வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான டேன்றதால வாழ்த்துக்களோட நம்ம ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுமே வந்து பிரஸ்ல சந்திக்கும் போது எல்லாத்துக்குமே காதலர் தின வாழ்த்துக்களை வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமாம், ரொம்ப ஃபிலாசபிக்கலாக தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். வழக்கமாக வந்து இதில் இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, அந்த பருவ வயதை எட்டியவர்கள் காதலர் தினத்தை வந்து அந்த அதுவும் முன்னாடிலாம் வந்து வேலண்டைன் டே டே அப்படிங்கிறத ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படத்தில் சொல்லி ஆரம்பித்து அப்புறம் ஒரு படப்பேரே வந்து இப்படிலாம் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு டே, சாக்லேட் டேங்கிறாங்க, அந்த டே இந்த டேன்னு சொல்லி கடைசியில் காதலர் டேன்னு வந்து இப்படி வந்து போயிட்டுருக்கு. இப்படியான சூழலில் நம்ம வந்து வாழ்த்து சொல்கிறது கூட வந்து பூமரங்குலஸ்ஸாக தான் நம்மளை பார்க்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு வந்து இப்போ பசங்க ரொம்ப இதாகிட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்துலேயும் முதல் அவர் நம்மளுடைய டெப்டி சிஎம் சொன்னார்ல, தினம் தினம் காதலர் தினம் தான், அது என்ன ஒரு தனியாக உள்ள தினம் கிடையாதுன்னு சொல்லி மணமக்கள்லாம் வாழ்த்தும் போது சொன்னார். இன்றைக்கி ஒரு முப்பது ஜோடிக்கு திருமணம் பண்ணும்போது. ஆனால் இதெல்லாம் இப்படிலாம் ஒரு முற்போக்காக வந்து நம்ம வந்து ஒரு சாதாரணமாக கடந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் உலகம் இப்படி தான் இயங்கும். சங்க இலக்கியங்கள்லேயே பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயமா இருக்குது. ஒரு அதிகபட்சம் வந்து சங்க இலக்கியத்தில் கோவிக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மாவாக தான் இருக்கா. இங்கே சங்க இலக்கியங்களில் ஒரு பெண் வந்து ஒரு களவு மணம் புரிய போகிறாள், இல்லை இன்னொரு இன்னொருத்தர் கூட கிளம்ப போகிறா அப்படின்னா அதிகபட்சம் அவள் யாருக்காக பயப்படுறா, யாருக்காக யார் கோவிப்பான்னு பார்த்தா அந்த பெற்ற தாய் மட்டும்தான் இருக்காளே தவிர த அந்த அங்கே அங்கே ஆண்கிற ரோலே இல்லை. நீங்கள் சங்க இலக்கியத்தில் எந்த இடத்துலையுமே எங்கள் அப்பா கோவிச்சுக்குவாருன்னு எந்த இதுவும் சொன்ன மாதிரி இல்லை. இப்படியான ஒரு நம்மளுடைய காலம் இருந்த ஒரு காலமும் அதற்கு பிறகு மோசமான ஒரு காலமும் வந்து அதற்கு பிறகான ஒரு காலத்தில் நம்ம இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் நம்ம இவ்வளோ ஜாலியாக பேசிட்டு கடந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் நாயை தேடி பிடிச்சி, அதுவும் பொட்டை நாயாக ஒன்று பிடிச்சி, ஆண் நாயை ஒன்று பிடிச்சி ரெண்டுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இன்றைக்கி வந்து நீங்கள் சாயந்தரம் வந்து நியூஸில் வருவாங்க, மாலை முரசில் எப்படி வந்துடும். இது ஒரு பொழப்பு வருஷம் பூரா. இப்படியான இடத்துல தான் வந்து நம்ம வந்து இது போன்ற ஒரு அரசுகள் அமைந்து முற்போக்காக வந்து இதெல்லாம் கடந்து போகணும். இந்த முற்போக்கே கூட வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு அன்றாட நிகழ்வு போல ஒரு மாறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்குங்கிறது ஒரு செய்தியாக சொல்லிக்கலாம். அனைவருக்கும் இனிய காதலர் தின வாழ்த்துக்கள். ம்
சார், தவெக தலைவருக்கு Y பிரிவு பாதுகாப்பை வந்து உள்துறை அமைச்சகம் வந்து கொடுத்துருக்கு. ஆனா அதுக்கான காரணம் என்ன, தேவை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா சிஆர்பிஎஃப் வீரர்கள், கையில துப்பாக்கி ஏந்தக்கூடிய வீரர்கள்லாம் வந்து இப்ப அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்கன்னா அப்படி என்ன நடக்குதுங்க?
இல்லை, அவங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து எங்களுக்கு வரக்கூடிய உளவு த தகவல்களை வைத்து நாங்கள் வந்து இது முடிவெடுப்போம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இது. ஆனால் நாட்டிலேயே இந்திரா காந்தி அம்மையார் சுட்டுக் கொல்லப்பட்டார் தீவிரவாதிகளால். அவருடைய தந்தை முதலமை இந்தியாவுடைய பிரதமராக இருந்தவர், அடுத்த பிரதமர் வேட்பாளராக களத்தில் இருந்தவர் கொல்லப்பட்டார். அப்படியான அந்த குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த இசட் பிரிவு பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பை வாபஸ் வாங்கினாங்க. சோனியாவுக்கும் கொடுத்துட்டு இருந்த பாதுகாப்பு, கணவரை இழந்தவர், மாமியாரை இழந்தவர், அவருக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை வாபஸ் வாங்கினாங்க. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவர், இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர், அவருக்கு வந்து அச்சுறுத்தலே கிடையாதா? அவருக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பை வாபஸ் வாங்கினாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் பிரியங்காவுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்புகளையும் வாபஸ் வாங்கினாங்க. இப்படி வந்து அது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது பாஜக ஆட்சி வந்தோடனே வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டிருந்த சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு படையை வாபஸ் வாங்கினாங்க. இது எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். இப்போ இவர்களுக்கெல்லாம் இல்லாத அச்சுறுத்தல் என்ன அவருக்கு வந்திருக்கு? அவர் வெளியிலேயே வேற வரமாட்டேங்கிறாரு. அவருக்கு என்னங்க பாதுகாப்பு? வீட்டில் இருக்கிறவருக்கு வீட்டில் இருக்கிறவருக்கே பாதுகாப்பா என்னங்கடா அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்குள்ளேயே பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இன்னொரு பக்கம் வந்து பாஜகவும் தாவேக்காவுக்குள்ள ஏதாவது சமரசமா அப்படின்னு கேக்குறேன்.
இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு போலீஸை போட்டு விட்டோம்னா யார் வரா போகிறா, யார் யாரெல்லாம் மீட் பண்ணுறான்னு ஒரு டேட்டா எடுக்கணும்.
இன்ஃபார்மரா சார் அப்போ?
ஆ ரொம்ப சிம்பிள். அவங்க வந்து நீங்கள் ஒரு ஒரு கன்மேன் போட்டால் கூட அந்த கன்மேனுக்கு தெரியாமல் உங்களுடைய எந்த ஒரு நிகழ்ச்சியும் வச்சுக்க முடியாது.
ம்.
யோசனை பண்ணி பாருங்கள், ஒரு ப்ரைவேசி கெட்டு போயிடும். இப்போ தனிப்பட்ட ஒரு நபருக்கு, இப்போ ஜுபேர் கான் இருக்கார் இல்லையா, பத்திரிகையாளர் சுபேர் கான், வந்து உண்மைகளை கண்டறியும் அந்த அவர் வந்து தமிழ்நாடு அரசு கோட்டை அமீர் விருது கொடுத்தது ஒரு கன்மேன் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கன்மேன் இருக்கா, கன்மேன்ட்டு ஒரு ப்ரோட்டோகால் சொல்லணும், நான் வீட்டுக்கு போகிறேன்ப்பா, வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன் அப்படிமே, இல்லை நான் கடைக்கு போக போகிறேன் அப்படின்னா கடைக்கு போனால் அந்த கன்மேன் கூட போகணும். அவருக்கு கடைக்கு அவர் சும்மா அனுப்பி விட்டு அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அந்த கன்மேன் தான் பொறுப்பு. இப்போ இது மாதிரியான ஒரு சாதாரண ஒரே ஒரு போலீஸ்காரர் துப்பாக்கி கூட ஒரு பாதுகாப்பு போட்டால் கூட அவ்வளோ வந்து விஷயங்கள் வந்து இதில் இருக்கும். அப்போ இவருக்கு வந்து ஒரு பாதுகாப்புங்கிற பேரில் வந்து அறிவிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்கன்னா அவருடைய ப்ரைவேசி, ஒரு நடிகர்களுக்கு வந்து எப்பயுமே ரொம்ப ப்ரைவேசி ரொம்ப முக்கியம். அந்த ப்ரைவேசியில் இவங்க மொதல் பாம்பை போட்டிருக்காங்க, பாதுகாப்பு கொடுக்குறோங்கிற பேரில் இப்போ வந்து கொடுத்துருக்காங்கன்னா நம்ம எடுத்துக்க முடியும். கூடுதலாக நாங்கள் வந்து உங்களை வந்து ஒரு அரசியல் கட்சியாக கணக்கெடுத்துக்கிறோம், நாங்கள் உங்களை வந்து நாங்கள் ரொம்ப பாசிட்டிவாக எங்கள் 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 சைட்லேருந்து ஒரு மூவ் பண்ணுறோங்கிற கூட ஒரு காரணமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதெல்லாம் பார்த்தா ஏமாற போகிறாங்க. அவர் தான் ஏமாந்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
சார், மணிப்பூர்ல ரெண்டு வருடமா நடந்துட்டு இருக்கக்கூடிய கலவரங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த உலகமே பார்த்துட்டு தான் இருக்கு. அப்போ கூட வந்து வாய் திறக்காதவர் தான் பிரதமர் மோடி. இப்போ ரீசெண்டா வந்து அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து பதவியை ராஜினாமா செஞ்சிருந்தாரு. உடனே அடுத்த முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழலுமே அங்க சரியா இல்லை அப்படின்றதால இப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இப்போ வந்து இப்போ காங்கிரஸ் சார்பா நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து எடுக்கப்பட்டுருச்சுன்னா ஒருவேளை ஆஹ் மோடியுடைய தலைமை வந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு தான் அது வரைக்கும் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவை தான் இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை, இப்போ குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து கொண்டு வந்தக்கூடிய இந்த காலகட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவே வந்து ரொம்ப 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 லேட்டு. என்றைக்கு அங்கே கலவரம் தொடங்கியதோ, என்றைக்கு வந்து பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு அங்கே வந்து அதுவும் குறிப்பாக கா போலீஸில் போய் உயிரை பாதுகாத்து கொள்ள போ காவல் நிலையத்தில் போய் சரண்டான பெண்களை கொண்டு போய் கலவரக்காரர்களிடம் ஒப்படைத்த ஒரு கொடூரம் நிகழ்ந்ததோ அந்த சமயத்திலேயே அந்த அங்கு வந்து ஜனாதிபதியினுடைய ஆட்சியை கொண்டு வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அங்கே கலவரத்தை அடக்கியிருக்கணும். இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே மணிப்பூரினுடைய அந்த மெய்தி இன மக்கள் வந்து தான் டிசைடிங் ஓட்டராக இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா பள்ளத்தாக்குக்கு கீழே இருக்கக்கூடிய சமதள பகுதிகளில், மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களோட வந்து ஒரு செழிப்பான ஒரு இதாக இருக்காங்க. குக்கி இன மக்கள் வந்து பழங்குடியின மக்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து எல்லா இந்திய ஏழு மா மா மாநிலங்கள்லையும் பரவி வாழ்கிறாங்க. அவங்க அதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு தேர்தலை முடிவு செய்வதற்கோ அதை தகுதி வாய்ந்த இடத்துல வந்து ஒரு ஒரு டிசைடிங் இதாக கிடையாது அவங்க. அப்போ அப்படி இருக்கும்போது சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய அவர்கள் மீது இந்த மொய்தி இன மக்கள் தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு குற்றச்சாட்டு. பல இடங்களில் வந்து இருவருக்கும் நடக்கக்கூடிய க பிரச்சனைகள் நடக்குதுன்னா பாஜக அந்த மெய்தி இன மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் வந்து ஆரம்பத்துலேருந்து வரக்கூடிய குற்றச்சாட்டு. குக்கி இன மக்கள் கொல்லப்பட்டுறாங்க, கொடூரமான கொலை செய்யப்பட்டாங்க, அது தலைகளை வெட்டி வந்து மூங்கில் நட்டு வச்சாங்க, அவர்கள் குக்கி இன மக்கள் வழங்கக்கூடிய சர்ச்சுகள் தீக்கிரையப்பட்டன. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஜக பண்ணக்கூடிய கலவரங்களுடைய சாட்சியாக தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ணணும் அல்லது அந்த இடத்துல ஒரு அமைதி நிலைநாட்டணும்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் குரல் கொடுத்தாச்சு. பாராளுமன்றத்தில் பல முறை பேசியாச்சு. பேசியதுக்கு பிறகு இப்போ தான் வந்து அந்த மாநில முதலமைச்சரை ரெண்டு வருஷம் கழிச்சு ராஜினாமா பண்ண வைக்கிறாங்க. அதற்கு பிறகு தான் அங்கே ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வராங்க. இது இது வந்து ரொம்ப ரொம்ப டூ லேட்னு சொல்லுவாங்களே, அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இது. மிக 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 தாமதமான ஒரு நடவடிக்கை. ஆனால் வந்து இனிமேலாவது வந்து இராணுவம் உள்ளே புகுந்து அங்கே அவர்கள் வந்து அந்த மெய்தியின கும்பல் வந்து அள்ளிட்டு போன துப்பாக்கிகளையும் அவர்கள் அந்த மற்ற ஆயுதங்களையும் கைப்பற்றி மீண்டும் வந்து அங்கே ஒரு அமைதியை நிலைநாட்டணும். அந்த மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை, அந்த பழங்குடியின மக்களுக்கான ஒரு இதை வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கணுங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கையாக இருக்குது.
சார், நாடாளுமன்றத்துல நடந்த நிகழ்ச்சிகள், எம்பி திரு சிவா அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்காக வந்து சில கேள்விகளை வந்து எழுப்புறாரு. அதுக்கு தகுந்த பதிலை வந்து சொல்லியிருக்கலாம், இல்லாட்டி அந்த கேள்வியை மறுத்திருக்கலாம். ஆனா அதுக்கு சம்மந்தம் இல்லாம வந்து அவங்க பேசின விதமே ரொம்ப அது அது எப்படி டிஸ்கிரைப் பண்றதுனே தெரியல சார். ஒரு சபை நாகரிகம் இல்லையா? எப்படி வந்து அவங்க பேசுறாங்க, அவங்களுடைய அந்த உடல் மொழியும் சரி, அந்த டோனும் சரி, ரொம்ப தவறா இருக்கே. ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கீங்கன்னும் பொழுது உங்க நடத்தை எப்படி இருக்கணும்ன்றது ஒண்ணு இருக்குல்ல.
இல்லை, நீங்கள் முத முறையே ஏதோ நிர்மலா சீதாராமன் பேசுகிற மாதிரிலாம் சொல்கிறீங்க.
திரும்ப திரும்ப நடக்குது. இன்னைக்கு ஏதோ ரொம்ப ஓவரா இருந்த மாதிரி அது.
அந்த அம்மா பேசிய பேச்சுகள் வந்து குறிப்பாக ஜல்லிக்கட்டு விவகாரத்தை பற்றி பேசுகிறாங்க.
ம் ம்
சிவாவினுடைய உண்மையிலேயே வந்து Trichy Siva அவர்களுடைய பாராளுமன்றத்தினுடைய நாட்களை நினைத்து பார்த்தால் அவர் எவ்வளவு எவ்வளவு தனிநபர் தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து தனிநபராக அவர் வந்து பேசி இந்த இந்த நாட்டுக்கே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கார். குறிப்பாக திருநங்கைகளுக்காக அவர் கொண்டு வந்த தீர்மானம் வந்து இன்றளவும் இந்திய பாராளுமன்றத்துக்கே ஒரு ஒரு மைல்கல்களில் ஒரு ஒன்று ஒரு விஷயம் அது. அப்படியேப்பட்ட ஒருத்தர் வந்து அவருக்கு எதிராக பேசுகிறோங்கிற ஒரு இது கூட தெரியல. இந்த அம்மா கொள்ளைப்புற வழியாக வந்தவங்க இவங்க இவங்க வந்து இவங்க இவங்களுடைய இப்போ மக்களை சந்தித்தார்களா? ஏதாவது ஒரு வகையில் வந்து இவங்க வந்து அவர் தேர்தலில் போட்டியிட்டவர், அவர் வந்து தொடர்ந்து மக்களுக்காக வந்து களத்தில் இருக்கிறவர், திமுகவினுடைய மாணவர் அணியை கையில் வச்சு தாங்கினவர். அவர் அவர் யார் அவருங்கிற ஒரு இது கூட இல்லாமல் இவர் வந்து அரசியலுக்கு இவருக்கு என்ன சம்பந்தம்? இன்னைக்கு வரைக்கும் வந்து அரசியலில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? இவங்க வந்து அவரை வந்து கே பேசுகிறாங்க. இன்னொன்று வந்து உறுப்பினர்கள் பேசக்கூடிய கேள்விக்கு எதிராக வந்து சொல்லக்கூடிய பதில்களும் வந்து பார்த்திங்கன்னா மிக மோசமான பதில் இருக்குது. நான் தமிழில் பேசுகிறேன் தமிழில் பேசுவேன், அதில் பேசுவேன், இதில் பேசுவேன்னு சொல்லி பேசுகிறாங்க. குறிப்பாக ஜல்லிக்கட்டு விவகாரத்தை வந்து பொய் சொல்கிறாங்க. ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் வந்து காங்கிரஸ் வந்து அந்த பட்டியலில் இட்டது அப்படின்னு சொல்லி ஒரு சொல்கிறாங்களே, அது மிகப்பெரிய பொய். ஏன்னா அந்த ப அதுக்கு வந்து அதற்கான சூழ்நிலையை உருவாக்கியது பாராளுமன்றத்துக்கு அதை நெருக்கடியை கொடுத்தது உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றத்துக்கு போனது வந்து விலங்கு நல அமைப்புகளும் பீட்டா போன்ற அமைப்புகளும் தான் போனாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் வந்து அந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டது. அதற்கு பிறகு தமிழ்நாட்டு மக்களுடைய போராட்டம், அதுதான் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டு மக்களுடைய போராட்டம், தமிழ்நாட்டு மக்கள் போராட்டம்னா சென்னையில் நடந்த போராட்டமாக இருக்கட்டும், மதுரையில் நடந்த போராட்டமாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாடு முழுக்க ஜல்லிக்கட்டுனா என்னன்னு தெரியாத தருமபுரி கிருஷ்ணகிரியில் கூட வந்து போராட்டம் பண்ணாங்க. கொங்கு பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் ஜல்லிக்கட்டு போன்ற இது வந்து பயன்பாட்டில் கிடையாது. இப்போ தான் வந்து அது அந்த போராட்டத்துக்கு பிறகு தான் வந்து இப்போ ஜல்லிக்கட்டுக்கு பழகிட்டாங்க அவங்க. அந்த மாதிரியான பல பகுதிகளில் கூட வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து இது தமிழர்களினுடைய பண்பாட்டு விளையாட்டு, இதில் நீங்கள் வந்து நீங்கள் கை கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்வைத்து போராடியவர்கள் தமிழர்கள். இந்த அந்த தமிழர்களுடைய போராட்டத்துக்கு அது அன்றைக்கி இருந்த ஓபிஎஸ்னுடைய ஆட்சி காலத்தில் இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஒப்புதல் கொடுத்து ஓபிஎஸ்ஸை கதாநாயகனாக மாற்றலாங்கிற ஒரு பேரில் தான் வந்து இவங்க பண்ணாங்களே தவிர மற்றபடி இவங்க வந்து வந்து தமிழ்நாட்டு மீதான நலன்லாம் கிடையாது. நீங்கள் என்ன போராட்டம் பண்ணாலும் வந்து சில விஷயங்களை கொடுத்துட்டு தான் தருவீங்களா? நம்ம நீட்டுக்காக போராடிக்கிட்டே இருக்கோம், நீங்கள் நீட்டு கொடுங்களேன் பார்ப்போம். இவ்வளோ பேசுகிறீங்களே, வாய் கிளியே கிளியே பேசுகிறீங்கள நாடாளுமன்றத்தில். நீட்டுக்காக தமிழ்நாட்டில் வந்து எத்தனை ம பிள்ளை இறந்து போச்சு. இந்த அம்மா வந்து சொல்கிறாங்களே, நீட்டுக்கு என்ன பேசுனாங்க? படித்து தான் தீரணும்னு சொன்னாங்க, வேறு படிப்பே இல்லையான்னு கேட்ட கேட்டவங்க தானே இந்த அம்மா. இவங்க வந்து சொல்கிறாங்க ஜல்லிக்கட்டுக்காக நாங்கள் அப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்னு சொல்லி. ஜல்லிக்கட்டுக்காக போராடியவர்கள் தமிழர்கள். போ போலீஸ்காரங்க அடி வாங்கினேன் தமிழன் அன்னைக்கு ஓபிஎஸ் அதிமுக ஆட்சி காலத்தில் எல்லா பேரும் வந்து சென்னையில் சென்னையில் இருக்கவனுக்கு என்னங்க ஜல்லிக்கட்டுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது? அவன் எதுக்கு இங்கே போய் வந்து ராப்பாலாக இப்போ உட்காந்து மெ மெரினா பீச்சில் உட்காந்து போராடிட்டு இருந்தான். அப்போ இந்த ஒரு ஒட்டுமொத்த தமிழ் இளைஞர்களுடைய தமிழ் மக்களுடைய ஒரு உணர்வாக அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் இருந்தது. அதற்கு வந்து ஒன்றிய அரசு வேறு வழியே இல்லாமல் தலை சாய்த்தது அன்றைக்கு. ஏன்னா இதுதான் வந்து உண்மை. இப்படி இருக்கும்போது பாராளுமன்றத்தில் வந்து இந்த அம்மா வந்து பேசுகிறதுங்கிறது, அதுவும் வந்து தரம் தாழ்ந்து பேசுகிறது, தன் தகுதியை விட்டு பேசுகிறதுங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இவர்கள் மக்கள் மன்றத்துக்கு வந்து பேசணும், இது வந்து ஓட்டு கேட்டுட்டு போய் பேசணும். அது அது நடக்கவே நடக்காது. ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த ஸ்பெஷல் கோட்டா ஒன்று இருக்கு இல்லையா, அந்த கோட்டா அடிப்படையில் உள்ளே போனவங்கனால வந்து இவர்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது.
சார், jayalalitha அவர்களுடைய நகைகள் கர்நாடகாவிலிருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வர இருக்கு, அரசிடம் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அரசு சார்பாக இப்போ வந்து தமிழக வருவாய்த்துறைக்கு வந்து அதை போய் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார் இது குறித்து?
ஏலம் விடுவாங்க. குறிப்பாக வந்து இந்த வழக்கில் வந்து இப்பயும் கூட பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அந்த நகைகள் வரும்போது கூட உச்சநீதிமன்றத்தில் jayalalithaவுடைய அண்ணன் மகள் போய் உரிமையை கோரினாங்க. அது அதுக்கான உரிமையை கோர்றதுக்கான எல்லா ரைட்ஸும் அவங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அத்தை சொத்து தனக்கான சொத்து தான் அப்படின்னு கேட்குறாங்க, எல்லாம் ரைட்டு. ஆனால் அது கொள்ளையடிச்ச சொத்துங்கிறது தான் சின்ன, அது ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக். வந்து என்ன பிரச்சனைனா, அது வந்து கொள்ளையடிச்ச சொத்து. அது வந்து கோர்ட்டு நீதிமன்றம் வந்து சொன்னது தீர்ப்பு, அவர் குன்ஹாவுடைய தீர்ப்பை உச்சநீதிமன்றமும் உறுதிப்படுத்தி அவங்க ஒருத்தர் இறந்துட்டாலே வந்து நல்லவங்களாயிட முடியாதுன்னு சொல்லி இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஜெயதீபா இப்போ தன்னுடைய வாழ்க்கையில் செய்த மிக சிறப்பான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்க தீர்ப்பு தான். ஏன்னா அந்த தீர்ப்பில் கூட வந்து கன்விக்டடு தான், சி ஒன்று தான் வந்துச்சு. அதாவது இந்த நம்ம குற்றவாளி அக்யூஸ்டு ஏ ஒன்று தான் வந்து jayalalitha இருக்கும் அப்படிங்கும்போது இறந்து போயிட்டாங்க, அவங்க அம்மா இல்லை, தீர்ப்பு அம்மா இருந்தால் வேறு மாதிரி வந்திருக்கும்னா அதிமுக உருட்டிகிட்டு இருந்தாங்க. நான் இன்றைக்கி வந்திருக்க தீர்ப்பு என்னென்னா, ஒருத்தர் செத்துட்டதுனாலவே வந்து அவர் வந்து குற்றவாளி இல்லைன்னு ஆயிராது, கண்டிப்பாக அவர் செய்தது குற்றம்தான், நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கு. மரியாதை நகையெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்படைங்க, jayalalithaவுடைய சொத்துக்களை பூரா ஏல விட்டு அந்த காசை அரசுகிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிருச்சு. இப்போ இதில் இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அதிமுகவில் வந்து ஒருத்தர் கூட அதை பற்றி பேச மாட்டாங்க. ஒரு அதாவது ஒருவர் கூட அதை பற்றி, ஏன்னா jayalalithaவுடைய சொத்துக்கள் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இது எப்படி சேர்க்கப்பட்ட சொத்துக்கள், அது ரொம்ப முக்கியம். மீண்டும் மீண்டும் வந்து பேசுகிறாங்க. நம்மளை திமுகவை பற்றியோ மற்றவங்களை பற்றிலாம் பேசும்போது பல விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த jayalalitha இருபத்தி ஏழு கிலோ நகை, இருபத்தி ஏழு கிலோனா இன்றைக்கி என்ன ஆச்சு? இன்றைக்கி ஒரு கிராம் தங்கத்தை ஒரு ஏ ஒரு ஏழை பெண் வாங்குறதுக்கு எட்டாயிரரூவா செலவு பண்ணுங்க. ஒரு கிராம் தங்கங்கிறது வந்து நான் வெறும் தங்கமாக சொல்கிறேன். அந்த ஒரு கிராமை வந்து ஒரு தோடாக வாங்குறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு கிராம் தோடு வாங்க பத்தாயிரரூவா செலவாகும். பத்தாயிரரூவாங்க இன்றைக்கி ஒரு ஒரு கிராம் தோடு. இன்றைக்கி இருபத்தி ஏழு கிலோ நகையை வந்து ஒரு அம்மா வச்சுருந்துருக்கு. இருபத்தி ஏழு கிலோ காமூட அரிசி காமூடு அரிசியை போட்டால் தான் இருபத்தஞ்சி கிலோன்னு போட்டால் தான் இந்த மாதிரி ஜிஎஸ்டி போடுறாங்கன்னு அது எக்ஸ்ட்ரா இப்போ இருபத்தாறு கிலோ வருது. ஒரு காமூடு அரிசி அளவுக்கு வந்து இந்த அம்மா வந்து தங்கத்தை வச்சுருந்துருக்காங்க. யார் கொடுத்த காசு இது? இதை நடித்து சம்பாரித்த காசா? அவங்க வந்து எப்பப்பெல்லாம் வாங்கினது, எங்கெல்லாம் வாங்கினது லிஸ்ட்டு போட்டு எடுத்து அதுலேயும் ஜெயதீபா என்ன கேட்குறாங்க, இது வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு முன்னாடி வச்சிருந்த நகையெல்லாம் கொடுங்கன்னு கேட்குறேன். கேட்குறதுல வந்தீங்கன்னா இது வந்து நீங்கள் வழக்குக்கு முன்பாக வச்சிருந்த நகையாவது கொடுங்க அப்படின்னா இது வந்து எந்த வகையில் அது எந்த வகையை எப்படி பட்டியல் போடுறது?
விவரமா
இவங்க கணக்கு காட்டியிருக்கணும். இருபத்தி ஏழு கிலோ நகைகள், இருபத்தி ஏழு கிலோ தங்கம், அதுபோக வந்து பல கிலோ வெள்ளி, இது மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும். செருப்பு மூ செருப்பு நூற்றி முப்பத்தி மூணு ஜோடிங்க. ஏன் உலகத்தில் செருப்பு நூற்றி முப்பத்தி மூணு ஜோடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் வந்து ஒரு திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கணும், jayalalithaனா யாருன்னு. இன்றைக்கி வெக்கமே இல்லாமல் jayalalitha ஃபோட்டோ இல்லாட்டினா நான் வரமாட்டேன்னு செங்கோட்டையன் போடுறாருன்னு வந்து jayalalitha உண்மையான விசுவாசின்லாம் எல்லாம் போடுறாங்களே. jayalalitha முதல்ல யார்? jayalalitha ஒரு ஊழல் குற்றவாளி. jayalalitha வந்து உயிரோடு இருந்தால் நாலு வருஷம் அந்த ஜெயிலில் இருந்துட்டு வந்திருப்பாங்க. சசிகலா கூட ஜெயிலில் இருந்து வந்திருப்பாங்க. சசிகலாவே ஊழல் செய்துட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான். அதை பற்றிலாம் யாருமே எழுதுறது இல்லை. ஊழல் குற்றவாளி சசிகலான்னு எழுதுறது இல்லை, ஊழல் குற்றவாளி jayalalitha எழுதுறது இல்லை. இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வழக்கு நடந்தாலும் கடைசியில் திமுக போட்ட வழக்கு தான் இன்னைக்கு ஜெயிச்சது. அவர்கள் வந்து லஞ்சம் லாவண்யம் பண்ணி வீட்டிலேயே ஆளை வச்சு திருடினாங்கிறத தீர்ப்பே. பணம் வாங்குறதுக்கு, பணம் எண்றதுக்கு, பணத்தை பெட்டி பெட்டியாக மந்திரிகள் வந்து எல்லோரும் பணத்தை வாங்குறதுக்கே ஆள் வச்சு பண்ணியிருக்காங்கிறது தான் குற்றச்சாட்டு. அந்த அளவுக்கு வந்து jayalalithaவனுடைய ஆட்டப்பாட்டம் இருந்தது. அந்த நாட்களை மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா மறதி. ரொம்ப சுலபமாக மறந்துடுவாங்க, போய் தொலைறாங்கிற மாதிரி. இப்போ வந்து பாருங்கள், அந்த ஒரு கர்நாடகா தமிழ்நாட்டில் வச்சிருக்கக்கூடிய நகைகள் வந்து வழக்கு கர்நாடகா மாநிலத்துக்கு போகுது, அங்கேருந்து இப்போ வருது. இந்த அம்மா எங்கேருந்து வந்தாங்களோ அங்கேருந்தே வருது இப்போ. இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இதில் ஜெயதீபா செஞ்ச சிறப்பான விஷயம் என்னென்னா, இறந்தாலும் குற்றவாளி குற்றவாளி தான்ங்கிற ஒரு தீர்ப்பை மீண்டும் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் உறுதி பண்ணியிருக்குது. இதை எடுத்துக்கிட்டு தான் இனிமேல் வந்து யாராவது ஜெயக்குமார் யாராவது பேச வந்தாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்லணும்.
சொன்ன மாதிரி அவங்களுக்குள்ளேயே உட்கட்சி பிரச்சனையே ஆயிடுத்துட்டு போயிட்டு இருக்கு சார். இதுல இதை வந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லையா என்னன்ற மாதிரி தான் இருக்கு. அது போக ஓபிஎஸ் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அவரு, சசிகலா அவங்க, அப்புறம் டிடிவி தினகரன் மூணு பேருமே வந்து எந்த ஒரு சமரசமே இல்லாம நாங்க வந்து அதிமுக இணைய தயாராக இருக்கோம், நிபந்தனையே இல்லாம அதிமுக இணைய தயாரா இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாரு.
நிபந்தனையே இல்லாமல் இல்லை, ஒரு பக்கம் வழக்கு போடுறாங்க, ஒரு பக்கம் வந்து ரெட்டை இலையை முடக்கிறதுக்கான செய்தி வருது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா தினமலர் பத்திரிகையில் இரட்டை இலை விரைவில் முடக்கப்படும்னே போடுறோம். பாஜகவுக்கு ஆதரவான ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையினுடைய முதல் பக்கத்திலேயே வந்து இரட்டை இலை விரைவில் முடக்கப்படும். அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் க கமிஷனுங்கிறது வந்து ஒரு எந்த விதமான மற்ற அரசியல் அமைப்புகளுடைய தொடர்பு இல்லாத தனித்துவமான சுதந்திரமான ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு கையில் வந்து இந்த வழக்கு போயிருக்கு. இப்போ அப்படியான சூழலில் இவன் வந்து என்ன செய்தி போடுறான்னா, பாஜகவுடன் கூட்டணி வைக்கவில்லை என்றால் விரைவில் தேர்தல் சின்னம் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் என்று தெரிகிறதுன்னு உள்ளே எழுதுறான். அப்போ எந்த அளவுக்கு இந்த நாட்டில் ஜனநாயகமோ இந்த ஒரு சுதந்திரமான ஒரு நிறுவனங்களுடைய வேலையிலோ இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இது ஒரு பக்கம் சிக்னல் கொடுத்து கையை தூக்கி காமிச்சிட்டாரு. எங்களுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாது, சேர்த்துக்க மட்டும் வண்டியில் மட்டும் ஏற்றிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
அது கூடுதலா இன்னொன்னு சொன்னார் பாருங்க, மோடி எங்களை எல்லாரையும் பிரியாதீங்க, ஒன்னா இருங்க அப்படின்னு தான் சொல்றாரு. பட் எடப்பாடி தான் அந்த பேச்சே கேட்க மாட்டேங்கிறாரு.
ம் கேட்க மாட்டேங்கிறாரு. மோடி பேச்சே கேட்காத அளவுக்கு எடப்பாடி த தலைக்கு தில்ல பத்தியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
வாவ்.
ம்
ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபர் ஆனதுக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அதுல முக்கியமா வந்து நாடு கடத்தப்பட்ட அந்த ஒரு விவகாரம் தான். ஸோ இந்தியாவை சேர்ந்த அத்தனை பேருமே வந்து அனுப்பிட்டே இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நாங்க ஏத்துக்கிறோம் எங்க ஆட்களை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ மோடியே வந்து அதை சொல்லியிருக்காரு. ஸோ நாடு கடத்தப்பட்ட அத்தனை பேருமே வந்து நாங்க ஏத்துக்கிறோம், ஆனா இந்த நாடு கடத்தப்படக்கூடிய இந்த கலாச்சாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ட்டு மோடி வந்து சொல்லியிருக்காரு. ட்ரம்ப்பை வந்து மீட் பண்ணும் பொழுது இதை பேசி.
ஆமாங்க, நம்பரு கூட இல்லை. ஏன்னா வர வர்றது பூரா குஜராத்காரங்கள வர போகிறான். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா குஜராத்காரங்க மெக்சிகோ பார்டரில் அந்த அந்த வேலி இருக்கு இல்லையா, அந்த வேலியை கடந்து போகிறத வந்து சாகசமாக ரீல்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவன் அமெரிக்காக்காரன் என்ன மெண்டலா? ஏங்க, இவங்க வந்து ஒரு நாட்டுக்குள்ளே போகிறத வந்து சாகசமாக இங்கேருந்து பயிற்சி எடுக்கிறாங்க. குஜராத்தில் பயிற்சி மையம் இருக்குது. பயிற்சி எடுத்துகிட்டு கௌதமாலா, மெக்சிகோ, இந்த மாதிரியான பனாமா போடுற நாடுகளுக்கு உள்ளே போயிட்டு அங்கேருந்து மெதுவாக மெக்சிகோ பார்டருக்கு போயிட்டு அங்கேருந்து உள்ளே போய் போகிறத வந்து ஒரு ரீல்ஸாக எடுத்து போடுறாங்க. அமெரிக்காக்குள்ளே போகிறது ஏதோ சந்திர மண்டலத்துக்கு போகிற மாதிரி இவங்க வந்து போடுறாங்க. அப்போ அவனுக்கு இது இது வந்து நம்ம பார்க்குறோம்னு நினைக்கிறோம், அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கும் போகும்ல. அமெரிக்கா இப்போ ஒன்றும் இல்லை, அமெரிக்காவுடைய உளவு பிரிவில் உளவுத்துறையில் அது எஃபிஐ இருந்தாலும் சரி, சிஐஏ இருந்தாலும் சரி, அங்கேயும் ஹிந்தி தெரிஞ்சவன் தமிழ் தெரிஞ்சவன் எல்லா பேரும் இருப்பாங்க. எல்லா பேரும் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அதே சமூக வலைதளத்தில் அவனும் இயங்குவான். இங்கே என்ன பேசு பொருளாக இருக்குது, இங்கே அமெரிக்காவுக்கு எதிராக என்ன பேசப்படுகிறது, அமெரிக்காவை பற்றி என்ன பேசப்படுகிறது, எல்லாத்தையும் அவன் ரிப்போர்ட் பண்ணிட்டு தான் இருப்பான். இலங்கையில் ஒரு போர் நடக்கும்போது போரில் வந்து போர்லேருந்து தப்பித்து மக்கள் ஒவ்வொரு நாடாக அகதிகளாக போகிறாங்க. இலங்கை இலங்கை மக்கள், ஈழத்தமிழ் மக்கள் போகிறாங்க இல்லையா? அவங்க போகும் பொழுது அந்த விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்தவங்களுடைய பட்டியல் இருக்கு இல்லையா, பேர் வந்தவங்களுடைய பேர் அட்ரஸை பார்த்துக்கிட்டு நீங்கள்லாம் அமைப்பில் இருந்தவங்க தனியாக இருங்கன்னு சொல்லி ஆஸ்திரேலிய அரசு அறிவித்ததாக செய்திகள் சொன்னது. அப்போ ஒரு நாட்டுக்கே வந்து யாரெல்லாம் படையில் இருக்காங்க, யாரெல்லாம் இந்த விடுதலை புலிகள் அமைப்புக்குள்ளே இருக்காங்கங்கிற ஒரு பட்டியல் ஒரு நாட்டில் இருக்குன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய உளவுத்துறை சிறப்பாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இவங்க இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறது, அது எப்படிலாம் வந்து தவி உள்ளே போகிறது, கம்பியை வளைச்சி எப்படி உள்ளே போகிறது, இதெல்லாம் வந்து இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? இதெல்லாம் பார்க்காமையா இருப்பாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அவனுடைய நாட்டுக்குள்ளே உள்ள அனுமதியின்றி வருவதை எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளும்? ஒன்றும் இல்லை, சாதாரணமாக சொல்கிறேனே, இப்போ நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு பொருளை ஏற்றுமதி இல்லை, கனடாவுக்கு ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணால் கூட அதற்கு தனியாக ஒரு ஃபெடரல் லா இருக்குது. அதை வந்து நீங்கள் வந்து என்ன பொருள் அனுப்புகிறீங்க, எங்கே உற்பத்தி பண்ணுறீங்க, country of origin, country of எங்கே லேண்டிங்கு எல்லாமே நீங்கள் வந்து அதை குறு முன்னாடியே கொடுத்துட்டு ஒப்புதல் வாங்கணும். அந்த அமெரிக்கா இருக்கக்கூடிய அந்த ஃபெடரல் அமைப்புகிட்ட நீங்கள் ஒப்புதல் வாங்கினா தான் அவன் வந்து அந்த அந்த அமெரிக்காவுக்குள்ளேயே அந்த நார்த்து அமெரிக்கா காண்டினென்ட்டுக்குள்ளேயே உங்களுடைய பொருட்கள் கப்பல் வழியில் போய் சேரும். அந்த சர்டிஃபிகேட் ஃபஸ்ட்டு வாங்கணும். அவன் அப்படி வச்சுருக்கான். கனடாவுக்கும் சேர்த்து தன்னுடைய பாதுகாப்பு இதில் வச்சுருக்கான். ஏன்னா வந்து ஒரு நியூக்ளியர் இதை கூட அனுப்பிட முடியும், அல்லது தடை செய்யப்பட்ட ஏதாவது விதைகளை அனுப்பிட முடியும்னு சொல்லி அவன் அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நீ மனிதர்கள் போய் இறங்கி உள்ளே பூந்து நீ உள்ளே போனீங்கன்னா உன்னை அனுப்பாமல் விடுவானா? நீ வந்து ஒரு பேசுகிறாரே ஒரு இவருக்கு என்ன பிரச்சனை தெரியுங்களா? பாதிக்கப்பட போகிறது அதிகமாக வரப்போகிறது குஜராத்துக்காரங்க தான். அதுதான் இவருக்கு பிரச்சனையாக அவருக்கு தெரியுது. இவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாங்கிறது குஜராத்து, குஜராத்துங்கிறது இந்தியா.
சார், இப்போ நாடு கடத்தப்படக்கூடிய அந்த கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்றாரு. இப்போ இவர் சிஏஏ சட்டம் பத்தி பேசுறாரு, கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், சிஏ கொண்டு வர்றாரு, அப்புறம் என்ஆர்சி கொண்டு வர்றாரு.
அது
அதை கொண்டு வந்து டிடென்ஷன் கேம்ப்பு கட்டி உள்ளே வந்து மக்களை வந்து அடைச்சி வைப்பேன், பங்களாதேஷ்லேருந்து வந்தவர்களை, பாகிஸ்தான்லேருந்து வந்தவர்களை இவங்கெல்லாம் வந்து கேம்பில் அடைச்சி வைப்பேன், பல்வேறு திட்டங்கள்லாம் போட்டு வச்சுருந்தாங்க இவங்க. அது எதுக்குன்னு தெரியல. அப்போ இப்போ அவங்க பண்ணால் வந்து தப்புன்னா அவனாவது அடைச்சி வைக்கல, அவன் நீ எந்த ஊரோ அந்த ஊருக்கு போப்பான்னு தான் அனுப்பி வைக்கிறான். இங்கே என்ன பிரச்சனையாக இருக்குது? இவன் சொல்லக்கூடிய அந்த சிஏஏல யார் யாரெல்லாம் வராங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஆகுது பார்த்தீங்களா? பிரிவினை ஆகும்போது இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களை ஒப்படைத்து விட்டு பாகிஸ்தான் போகிறான். பாகிஸ்தான் போயிட்டு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல திரும்ப வந்தாங்க பார்த்தீங்களா? அவங்க பூரா வந்து அங்கேருந்து வந்தவங்களை கணக்கு காட்டுறான். இந்த மண்ணிலேருந்து பாகிஸ்தானுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான். போய் அங்கே போய் பார்க்குறான், இவன் வாழ்ந்த ஊர் இல்லை, இவன் வாழ்ந்த மண்ணு கிடையாது, இவனால் அங்கே சர்வே ஆக முடியாதுன்னு சொல்லவும் நான் திரும்பி நான் இந்தியாவுக்கே வரேன்னு சொல்லி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அப்படி வந்தவர்களை வந்து இவங்க சிஏ சட்டத்துக்குள்ள அடக்குறாங்க. இவர் வந்து இப்படி இதெல்லாம் பேசிட்டு குஜராத்திகள் வரப்போகிறாங்களே, குஜராத்திகள் பாதிக்கப்பட போகிறாங்களேங்கிறனால வந்து வந்து இப்போ தேவையில்லாத ஒரு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கார் மோடி.
ஃபைன் சார், திரும்ப திங்கட்கிழமை இதே நிகழ்ச்சியில சந்திக்கலாம். மீண்டும் திங்கள் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.